நண்பா வாடா நண்பா, டேய் டேய் நண்பா வாடா நண்பா.
டேய் ஏய் சுருட்டிட்டு என்னத்தை கொடுக்க போற? டேய் என்ன கிட்டி அடிக்க
என் நண்பனை பார்த்து வெகு நாட்கள்.
நண்பா நண்பன் தொத்தலா இருந்தாலும் பரவாயில்ல, சண்டையா தான் இருக்கிறேன்.
போற? ஆமா,
முத்துராசு எப்படி போகணும் தெரியுமா?
நண்பா நன்றாக இருக்கின்றீர்களா?
ஆஹா, நன்றா இருக்கிறது.
என்னை விட்டு புட்டு
மாடு முட்டணும் மட்டும் இல்லாம இவங்க பண்ற அட்டூழியான யானை மிதிச்ச மாதிரி ஆயிருச்சா?
வரும்போது சட்டி சோறு தின்ட்டு வந்திருப்பாங்க. இந்த கடை கிடக்குறாங்க எப்போ மாடு மாதிரி. நண்பா வாடா நண்பா, டேய் டேய் நண்பா வாடா நண்பா.
டேய் ஏய் சுருட்டிட்டு என்னத்தை கொடுக்க போற? டேய் என்ன கிட்டி அடிக்க
என் நண்பனை பார்த்து வெகு நாட்கள்.
நண்பா நண்பன் தொத்தலா இருந்தாலும் பரவாயில்ல, சண்டையா தான் இருக்கிறேன்.
போற? ஆமா,
முத்துராசு எப்படி போகணும் தெரியுமா?
நண்பா நன்றாக இருக்கின்றீர்களா?
ஆஹா, நன்றா இருக்கிறது.
என்னை விட்டு புட்டு மூணு நாள் யாரை பிடிச்சு
நண்பா
ஊருக்கு போனீங்க, யாரை பிடிச்சிட்டு
நல்ல ஊருக்கு போனீங்க.
நண்பா ஆஹா, எப்படி தெரியுமா?
ஊருக்கு போனீங்கன்னு கேளு. எப்படி?
எப்படி தெரியும்? எனக்கு ஒரு சந்தேகம் நண்பா.
என்ன
என்னை மூணு நாளா விட்டு புட்டு நீ எங்கேயே போயிருக்கிற, எங்கே போன ஒழுங்கு மரியாதை சொல்லிடு.
ஏய் கேள்வியே சரியில்லை.
நண்பா
மூணு நாள் விட்டு விட்டு யார்கிட்ட போனேன்னு கேளு.
இல்ல இல்ல பெரிய மனுஷன் இல்லாட்டினா கேட்டுருவேன்.
ஆ ஆ
நண்பா
ஆமா கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும்ல நண்பா.
ஆ சரி.
நண்பா எங்கே போனே?
நண்பா யார்கிட்ட போனீங்கன்னு?
ஏய் எங்கே ஜல்லிக்கட்டு நடக்குது?
இல்ல இல்ல யார்? சரி எங்க நடக்குது?
அந்த உரங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு அங்கே நடக்குது.
சல்லி காட்டா?
ஏய் ஜல்லிக்கட்டு.
ஓ கட்டா?
ஆமா.
எவ்வளவு கட்டு? ஒரு பத்து கட்டு வருமா?
ஏய் ஜல்லிக்கட்டு காலை விளையாட்டுறா.
ஒரு பத்து.
ஆ
சல்லிக்கட்டு காலை விளையாட்டா?
ஆ பிடிக்கணும்ல.
மனுஷங்கதே விளையாடுறாங்க பார்த்தா இப்ப சல்லிக்கட்டு விளையாட ஆரம்பிச்சிருச்சு.
ஏய் ஏன்னா தமிழகத்தில் ஜல்லிக்கட்டுனால வீர விளைஞ்சது நம்பர் ஒன்னு அதுதான் வீர விளையாட்டே.
அப்புறங்க என்ன வீர விளைஞ்ச மண்ணு நம்ம மண்ணு, வீர விளையாட்டு.
ஆமா, ஏன்னா நம்ம சிம்மாலாம் போகக்கூடாது.
அப்ப எப்படி போகணும்? ஏன்னா சொல்லுங்க. அப்ப ட்ரெஸ் போட்டுதான் போன பெட்டிக்கார சொன்ன மாதிரி.
ஏய் சிம்மா இல்லை, விடு விடுன்னு போகக்கூடாது.
அப்புறம்
எங்கே சாராயம் இருக்கிற அங்கே குடிச்சிட்டு தான் போகணும்.
குடிசு புட்டு நீ ஒயிலாட்டத்துல சிறந்தவன்.
அது மட்டுமா, எங்கடா கல் இருக்கு பனை மரத்து கல்லை தேடி போகணும்.
அப்புறம் பனைமரத்துக்கல்ல தேடி போகணுமா?
ஏன்னா நம்ம
பனைமரத்துக்கெல்லாம் கரணக்கல்லாம். ஆ
கல்லு தண்ணி,
ஆ
இன்னைக்கு கொஞ்சம் என்ன, இன்னைக்கு பக்கமேலக்காரங்க எல்லாமே ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க.
சாராய தண்ணி.
ஆமா.
இல்ல இல்ல, ஏன்னா
ஆஹ் சிரிச்ச சிரிச்ச முகத்தோட இருக்கு.
இல்லை மாடு பிடிக்கிறதுக்கு கரணக்கல்ல தான் தூக்கிட்டு போகலான்னு பார்த்தேன்.
என்ன விட்டு அடிச்சு கொள்றதுதான்
இல்ல இல்ல, அப்பத்தான் அந்த வீர வரும் என்பதற்காக அதை குடிச்சு விட்டு
ஆ
எப்படி அவங்க மட்டும் சூடா சாப்பிடுறாங்க.
போதை ஏறணும்.
ஆமா, சூடா சப்புறமா அதானே.
சூடா இல்லையே சாப்பிடுறியே, ஆனா எங்களுக்கு கொடுக்காம சாப்பிடுறியே,
நண்பா முத்துராசு
ஆமா
வயிறு வலிக்க போகுது நண்பா. உங்களை பார்த்து வெகு நாட்களாக ஆகிவிட்டது நண்பா, வெகு நாட்களாக ஆகிவிட்டது நண்பா.
முத்துராசு வெகு நாள் ஆகிவிட்டது.
நீ ஆகி நாரி போயிரும் நண்பா.
ஆகிவிட்டுச்சா? ஏய் நண்பா, தப்பா பேசப்படாது.
ஐயோ நண்பா தப்பா. அம்மா
ஆமா.
ஏனென்றால் இன்னைக்கு எதற்காக காலை பிடிக்க போறோம் தெரியுமா?
ஏனென்றால் இன்னைக்கு எதற்காக பிடிக்க போறோம்?
என் மகனுக்கு வெள்ளைச்சாமிக்கு இன்னைக்கு அஞ்சு வயசு ஆகி போச்சு.
ஓ மய வெள்ளச்சாமியா?
ஆமா, ஆகையினாலே அவனுக்கு
நம்ம மையம் வெள்ளச்சாமி, நம்ம
ஏய்
பிறந்த நாள் வாழ்த்து கொண்டாடணும்.
நம்ம மையம் வெள்ளச்சாமியா? அப்படி தெளிவா சொல்லுங்க. நம்ம நம்ம நண்பா.
நண்பா, எனது மகன் இருந்துட்டாலும் எனக்கு வித்தை கத்து கொடுத்தவர் குரு மாரிக்கத்தானே முத்துராசு.
சரி, உண்மைதான் உண்மைதான் நண்பா.
ஆகையில நான் தப்பே பேசப்படாது.
பேசக்கூடாது.
ஏனென்றால் எனக்கு ஒரு மகன் என்றால் உனக்கு மகனை போலதான் என் மகனும்.
ஏனென்றால் மகனை போலவே உங்க பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி இல்ல.
நண்பா, அப்படி சொல்லாத.
அப்புறம் எப்படி நண்பா?
என் மனைவி எனக்கு மட்டும்தான் செம்பாயி.
உங்களுக்கு மட்டும்தானா?
ஆமா, உனக்கு கிடையாது.
அப்ப எனக்கு இல்லை இல்லையா? இப்போ நம்ம ஒரு கல்லு சாராயம் வாங்குறோம், வாங்குறோம், நீங்க பாதி சாப்பிட்றீங்க, நான் பாதி சாப்பிட்றேன்.
ஆமா, அது பகிர்ந்து சாப்பிடக்கூடிய பொருள்.
அந்த மாதிரி உங்க பொண்டாட்டிய பாதி பாதி என்ன நண்பா?
தம்பி, உனக்கு வந்து அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி வேணும்.
நண்பா
அண்ணன் பொண்டாட்டி இப்போ என்ன பஞ்சாயத்துங்க?
ஆமா, நான் நான் ஒரு பஞ்சாயத்து சொல்லிட்டா நீ வேணா இடுப்புக்கு மேல வச்சுக்க, அவர் இடுப்பு கீழே வச்சுக்கிட்டோம்.
இடுப்பு ஆ எனக்கு இடுப்பு கீழே.
ஏ
ஆமா,
நண்பா
பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, தீர்ப்பு சொல்லியாச்சு, விட்டுரு.
நண்பா இப்ப சொல்றேன்,
ஆமா. ஆ
என்ன சொல்றீங்க?
உனக்கு சூத்து இல்லையா? சூத்து ஊத்தி மாதிரி இருக்கு, நீ இதெல்லாம் பேசுற.
இல்ல எங்க தீவே பொன்ராசு பார்க்க முடியாது. எங்க தீ
ம்
எப்படி தெரியுமா போன நண்பா?
தீவனையும் பொன்ராசுக்கு அரசு கொடுத்துட்டு வந்திருக்கேன். வேற ஒண்ணும் இல்ல.
இப்ப எங்க போன தெரியுமா?
எங்க போகணும்?
கல் எப்படி கல்ல குடிக்கணும்?
எப்படி குடிக்கணும்? எப்படி குடிக்கணும்
ஆண்மரே கல் குடித்து கல் குடித்து கல் குடித்து. நண்பா, ஆண்மர கல்லு கொடுத்து
நண்பா?
ஆமா.
அங்க ஆட்டம் போடப்படும்.
ஆண்மர கல்
ஆண்மர கல் குடித்து நாங்க அடிபோதை ஆக வேண்டும்.
ஆன்மரத்து கல் கொடுத்து நாங்க ஆடிதோசை ஆள வேணும். ஏய் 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 ஆ ஆ ஆ ஆ
அப்படி ஆண்மர கல் குடித்து நாங்க அடிபோதை ஆக வேண்டும்.
ஆன்மரத்து கல் கொடுத்து நம்ம ஆடி தோசை ஆட வேணும். ஏய் ஏய் ஆ ஆ ஆ ஆ
நண்பா, என்ன ஆண்மர கல் குடிச்சு புசுக்குன்னு கொஞ்சமா தேறுது.
ம்
இப்படிதான் நண்பா. ஆண் மரத்து கல் குடிச்சா போதை ஏறும்.
அப்புறம் என்ன
ஆண் மரத்து கல் குடிச்சா அதிக போதை ஆகாது.
ஆகாது அப்படி சொல்ல.
பெண் மரத்து கல் குடிச்சு பெரு போதை ஆகும் நண்பா.
அதுதான் நண்பங்கிறது முத்துராசாங்கிறது.
அதுல ஐம்பது மில்லி குடிச்சா கூட போதும்.
சொல்லிடு நேரம்
ஆமா,
அது அது மோந்து பார்த்தாவே போதும், போதை போதை
வந்து
உப்பு அரைக்கும்.
போதை ஏறி போயிடும்.
ஆமா.
பெண்மரே பெண்மரே கல் குடித்து கல் குடித்து பெரும்பதை ஆக வேண்டும். பெண்மர கல் குடித்து நாங்க பெரும் போதை ஆக வேண்டும்.
பெண் மரத்து கல் கொடுத்து நாங்க பெரும் போதை ஆக வேணும். ஏய் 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 ஏய்
ஏய் நண்பா, என்ன பண்றது?
ஏய்.
என்ன ஒரு குஷியா இருக்கிறாங்க இவங்க.
ஒரு மாதிரியாத்தான் இருக்குது.
ஆமா, அவர் பழைய நாம
ஹலோ ஹலோ,
நண்பா
கரடி, அதுக்கு தக்கன மாறிக்க.
நண்பா,
ஆமா.
அதான் சாரி, அவருக்கு ரெண்டு புத்திக்காரரு.
ஏய்
ஆ
ஆமாம்மா நண்பா,
நண்பா, சுப்பிரமணி ஒரு மாரியாத்த இன்னைக்கு நோக்கமா இருக்கிறாரு.
ஆமா,
அதுதான் இல்ல இல்ல அப்ப இருந்துட்டா
இருந்துச்சாலம்
அவர் ஒரு மாதாரியா இருக்காரு.
நண்பா.
எங்க நீ ஒரு பாட்டு எடுத்து முத்துராசு பாடு பாப்பான்.
என்ன நண்பா
பாதை போதையில போகணுமில்ல, ஆடணுமில்ல.
போயிரு, ஆடி போகணும்.
ஆ ஆமா,
ஆனா ஆட்டத்திலே சண்டாள வீரநடாம் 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 ஆடி வாரே சண்டாள சேதுபதி.
வீரனடா. ஓஹோ, ஆட்டத்திலே அடடா சேனமடா வீரனடா ஆடி வரே நாதா சேதுபதி.
வீரநடாம் வீரநடாம் சேதுபதி.
ஏய் ஏய் டேய், உன்னை கிட்டி குச்சி விளையாட சொன்னா ஆடு மேய்க்கிறப்ப விளையாடுறது இப்ப ஆகி வந்துருச்சான்.
எனது நண்பன் தான்.
ஆமா ஆமா.
அன்னைக்கு நான் எலும்பு நெருங்கி போயிடும்.
அப்படி பண்ணி விடாத நண்பா, ரொம்ப பரவாயில்ல.
நண்பா பரவாயில்லை. இப்ப எங்க போகணும்?
எங்க போகணும்? பித்தலாட்டத்துக்கு போகணும், வேற ஒண்ணும் இல்ல.
ஏய் மாடு சீக்கிரமா நீ உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டுல
ஏய், உறங்க மட்டும் ஜல்லிக்கட்டு. ஆமா.
வரங்கம்பட்டி சல்லிக்கட்டுல மாட்டை நான் எங்க போனா நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன்.
நீ எங்கேயோ போய் மாட்டை பிடிக்கணும். பாமா.
கல்லு குடிக்க போனா நான் தான் முத போறது.
ஆமா ஆமா.
எந்த ஆட்டத்துக்கு போனா நான் முத போறது. இப்ப மாடு பிடிக்க போறேன், நான் ஃபர்ஸ்ட் போக போறேங்க.
ஆ
எல்லாம் சோற கை தட்டுறீங்க, எல்லாம் விசில் அடிக்கிறீங்க, நம்மள விசில் அடிக்க கை தட்டுங்க.
சரி,
ஓ கை தட்டுங்கம்மா, கை தட்டுமா, கை தட்டுமா. மாடு வருது பாரு, பின்னாடி மாடு வருது பாரு, மாடு வருது பாரு, சல்லிக்கட்டு வருது பாரு. அந்த உரங்காம்பட்டி சல்லிக்கட்டு. பெருமை பெரு வெக்கப்படாம திட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. என்ன பொசுக்கு பொசுன்னு எல்லாம் பொசுக்கு பொசுன்னு உட்காந்துருக்கிறீங்க. அதெல்லாம் கை தட்டுங்கம்மா.
அவங்க அரை தூக்கத்தில் உட்காந்துருக்காங்க.
இவங்க பாரு பொசி இருப்பா இருக்குது ரெண்டு பேரும்.
ஆமா,
வாயில போட்டு அரசுக்கிட்டே இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். நல்லா நீங்க. ஏய் யார் பாரு, டவுன் பஸ் கிளம்பிருச்சுங்க, எல்லாம் வந்து ஏறிட்டு போங்க வாங்க.
விசில் விசில்.
என்ன சவிக்கமா?
ஆ
அதுல சவிக்கமாங்க. அதுல எப்படி போகணும் தெரியுமா?
எப்படி?
மாடு பிடிக்க போறாங்க.
ஆ
போறோம், மாட்டை பிடிக்கிறோம், ஆயிரம் பொருக்காசை வாங்குறோம்.
முதல்ல மாட்டை பார்க்குறீங்க.
ஏய் யாரையா?
இல்லை இல்லை, யாராவது ஒருத்தனாலும் மாட்டணும்.
அப்புறம் தப்பா
சரி, மாட்டை பார்க்கணும்.
மாட்டை பார்க்கணும். ஐயா ஒன்றும் கிடைக்காம தான் நாங்கள் அலையிறோம்.
ஆமாம், நீங்க தம்பி உனக்கு வயசு பத்தாது, இந்த வயசுல மாட்டை பார்க்காத, ஓஞ்சு போயிடுவ.
அது மாட்டை பார்க்க கூடாதுங்க. நான் மாட்டெல்லாம் பார்க்க மாட்டேன், சல்லிக்கட்டு மாட்டை பார்க்க போறேன்.
இப்பதான் நல்லா நெருப்பாச்சு பழகி இருக்கிற, நான் சந்தோஷமா இருக்கிறேன்.
அதனால ஆ அதனால நீங்க சிரி அதே சிரிச்ச முகத்தோட இருக்கிறீங்களா?
ஆ இன்னைக்கு வெயிட்டா இருக்குது, கம்பெனி டெவலப் ஆயிருச்சு.
சரி, அதே சிரிச்ச முகத்தோட இருக்கிறீங்க.
ஆமா, இதையே மெயின்டைன் பண்ணிக்க.
அதுல எப்படி போகணும் தெரியுமா?
ஆ
ஆ அது எப்படி போகணும் தெரியுமா?
ஆமா,
மாடுபூடி சண்டால வீரநடா
வீரநடா அடடா வீரநடா, மயில காலே நான் தான் சூரநடா.
வீரநடா மயிலக்கால.
மாடுபுடி அடடா வீரநடா, மயில காலே நான் தான் சூரநடா.
கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டுமா கை தட்டுமா. ஆனா எங்க போனாலும் பாருங்க, இல்ல கோமண மாதிரி ஒரு ஏதாச்சும் ஒரு துணி தொங்கிக்குது.
டேய், எப்ப தாண்டா பிடிப்ப நீ? எப்பதான் பிடிப்ப?
அட மாடு பிடிக்க போறாங்க.
மாட்டை பிடிக்க போற
அட மா ஐயோ, நீ என்ன குண்டக்க மண்டக்க குண்டக்க மண்டக்க பேசுற?
நீ முதல்ல மாட்டை பார்க்கணும்.
ஏ மாட்ட
மாட்டை பார்த்து தானே பிடிக்கணும்.
மாடு எய்ட்ஸ் வந்து செத்து போயிரு.
இல்ல இல்ல,
அப்புறம் மாட்டை பார்க்கணுமா?
ஆ ஆமா,
மாடை பார்க்கணுமுங்க. மாடுபூடி வீரநடா மயிலக்கால சூரநடா.
மாடுபொடி வீரநடா, மயில காலே சூரநடா. டேய்
மாடு என்ன மசுறு மாடு போங்க அங்கிட்டு.
என்னது அப்புறம்
என்ன பொசுக்கு பொசுக்கு முட்டை முட்டை வருது.
எப்படி எதுக்கு எதுக்காக முச்சம் வருது தம்பி?
பொசுக்கு பொசுக்குன்னு முட்டை
நல்லா சொல்லு.
நண்பா
பொசுக்கு பொசுக்குன்னு.
நண்பா
ஆ இச்சு போடாம சொல்லு.
நண்பா
பிடித்து விட்டியா?
போ நண்பா அங்கிட்டு. அவன் கடுப்பு உண்டாயிராமா. என்ன மாடா மசுறு மாடு என்ன அது முட்டை முட்டை வருது?
நண்பா
என்ன நண்பா, மாடுனா அடங்கி ஒடங்கி ஒரு இடத்துல இருக்கணும். மாட்டை பிடிக்கப்பட நம்ம முட்டை வருதுன்னா பாய் நம்ம சல்லிக்கட்டு மாடு மாதிரி,
நண்பா நண்பா, காளை என்றால் பாயத்தமிழ்
ஆம்பளை மாடு மாதிரி மாட்டுக்கு கோவம் வருது. ஆமா, நான் பொம்பளை மாடு நினைச்சேன்.
நண்பா. ஆண் காளை தான்.
ஆ
ஜல்லிக்கட்டுக்கு விடுவதே அக்காளையத்தான்.
அப்ப அது சல்லிக்கட்டா?
ஆமா.
இப்படி சொல்லியிருந்தா போயிருக்கவே மாட்டேன் நண்பா.
ஏன் நண்பா?
நான் பொம்பளை மாடு பிடிக்கிறதே பெரிய வீரன். ஆமா, நீங்க தான் ஆம்பளை மாடு பிடிக்கிறதே வீரன்.
இந்த
ஆமா,
ஆமா, நான் பிடிச்சதே இன்ன வரையும் பாருங்க. இந்த மாட்டுக்கு நம்ம மேல ரெண்டு நட்டமா இருக்குது. நான் பிடிச்ச மாடை நாலு நட்டமா கீழே தொங்குமுங்க.
உனக்கு இருக்கு தம்பி.
ஆமா,
ஆமா, அதனால இந்த மாட்டை என்னால பிடிக்க முடியாது.
நண்பா,
இந்த மாட்டுக்குன்னு நீங்க பிறந்திருக்கிறீங்க.
அப்படின்னால் அந்த காளையை நான் அடக்கி விடட்டுமா?
நீ எவ்வளவு நீ அடக்காத காளையா நண்பா, எவ்வளவு பெரிய காளையா இருந்தாலும் அடக்கி விடுவீர்கள். இந்த காளையை அடக்கி ஆயிரம் பேர் காசு வாங்க வேண்டும் நண்பா.
அப்படியா?
ஆமா.
மாடி பீடி வீரநாடா மயில காலே சூரநாடா.
மயில கால சூரநடா, மாடுபுடி வீரநடா, மயில கால சூரநடா. மாடு முட்டணும் மட்டும் இல்லாம இவங்க பண்ற அட்டூழியான யானை மிதிச்ச மாதிரி ஆயிருச்சா?
என்ன சாமி, என்ன சாமி, வரும்போது சட்டி சோறு தின்ட்டு வந்திருப்பாங்க. இந்த கடை கிடக்குறாங்க எப்போ மாடு மாதிரி. என்னங்க சத்தியமா முடியல. அண்டா சோறு தின்ட்டு வந்திருப்பாங்க போல. இந்த தண்டியா வர நத்தம் நத்தம் கொட்டா.
டேய், நத்த வருதுடா, நத்த வருது, நத்த வருது. ஆமா,
நண்பா நண்பா
நண்பா, மாடு என்னையும் பாய்ந்து விட்டதே நண்பா. ஐயோ, என் மனைவி எங்கே என்று கேட்பாளே, என் மகன் வெள்ளைச்சாமி எங்கே என்று கேட்பானே.
நண்பா நண்பா, மாடு முட்டு முட்டு தெரியும்ல, அப்புறம் மசர புடுங்கயா போன நண்பா.
நண்பா நண்பா, நண்பா நண்பா இருந்துட்டாலும் அந்த உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டிலே என்னை பாய்ந்த மாட்டை என் மகனையும் வீரனாக்கி.
சல்லிக்கட்டுல ஐயோ நண்பா நண்பா மாடு முட்டி நண்பா ஐயோ நண்பா.
ஐயோ நண்பா நண்பா, ஐயோ கண்களெல்லாம் இருளுகின்றது. ஆஹா இறைவா, ஐயோ
அடா சிரிக்கிறேன்டா லூசு பிள்ளைகளை.
தெய்வம் எங்கே இருக்கின்றது, என் சிந்தனை அங்கே அலைகின்றது.
தெய்வம் எங்கே இருக்கின்றது, என் சிந்தனை அங்கே அலைகின்றது.
தெய்வம் எங்கே இருக்கின்றது, சிந்தனை அங்கே அலைகின்றது.
தெய்வம் எங்கே இருக்கின்றது, உன் சிந்தனை அங்கே அலைகின்றது.
தெய்வத்தில் தெய்வம் சிரிக்கின்றது, தெய்வந்தான் சோதனை செய்கின்றது.
தெய்வத்தில் தெய்வம் இருக்கின்றது, அந்த தெய்வம் தான் சோதனை செய்கின்றது.
தெய்வம் எங்கே இருக்கின்றது, சிந்தனை அங்கே அலைகின்றது. அழகுக்கு முடிவு சிரிப்பினிலே, சிரிப்புக்கு முடிவு அழுகையிலே.
அழுகைக்கு முடிவு சிரிப்பினிலே, சிரிப்புக்கு முடிவு அழுகையிலே.
அழகுக்கு முடிவு சிரிப்பினிலே, சிரிப்புக்கு முடிவு அழுகையிலே. இரண்டுக்கு முடிவு மரணத்திலே, அதுதான் வாழ்க்கை உலகத்திலே.
தெய்வம் எங்கே
தெய்வம் எங்கே இருக்கின்றது, என் சிந்தனை அங்கே அலைகின்றது. தெய்வம் எங்கே இருக்கின்றது, என் சிந்தனை அங்கே அலைகின்றது. நண்பா.